இந்நாட்டு மன்னன் என் கணவர் உரைத்தார். இந்நாட்டு இளவரசன் மதகுமாரிக்கு மறுபடியும் சூட்டு விழாவும் மகியாசுரி பிறந்த நாள் விழாவும் கொண்டாட வேண்டும் என்று உரைத்திருக்கின்றார். அதன்படி இரண்டு விழாவும் ஒரே நிலையில் ஒற்றுமையோடு நடக்க வேண்டும். இந்த சந்தோஷமான நேரம், இந்த சந்தோஷமான நேரத்தை அரண்மனையை ஆடி பாடி மகிழ்ந்து சென்று இந்த விழாவை கொண்டாட வேண்டும். இப்போது விளையாடலாம். நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி,
சுபராத்திரி சுபராத்திரி. அலைமகளும் மலைமகளும் கொலிருவைக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை
நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
கவிஞர் நெஞ்சு கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி,
கவிஞர் நெஞ்சில் கற்பனைகள் ஊறுவதும் ராத்திரி.
கவிஞர் நெஞ்சு கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் மரகத்திலே சேருவதும் ராத்திரி, கலைஞரெல்லாம் மரகத்திலே சேருவதும் ராத்திரி. நாள் முடிந்து நடந்தது ராத்திரி, ஆனால் மங்கை என்னும் மனதிலே அதிசயமிக்கும் ராத்திரி.
ராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
தமிழா மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதனையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தமிழா மனிதரெல்லாம் தூங்க வைக்கும் ராத்திரி. சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி, சுழன்று வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாளை போல் இரவு சிவராத்திரி,
நவராத்திரி நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி.
இந்த சந்தோஷமான நேரத்தை அரண்மனையில் இருக்க வேண்டிய வேலைகளை கவனிக்காமல் மறந்தே விட்டோமே. சரி, மகனுக்கு பால் கொடுப்பது நடக்கும். எங்க போயிருப்பா கண்ணா?
அம்மா, ஆமா, என்னம்மா தனிமையில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா, எல்லாம் உங்களை பத்தி நான் பேசிக் கொண்டிருக்கேன்.
எங்களை பத்தி என்னம்மா யோசனை?
இந்த அரண்மனையிலே உடைய தந்தை உரைத்தார் என்னவென்று, உடைய அண்ணனுக்கு பிறந்த மணிமுடி சுட்டு விழாவும் உனக்கு பிறந்த நாள் விழாவும் கொண்டாட வேண்டும் என்று உரைத்தார்.
என்ன? ஆமா,
அதை மறந்தே போய்விட்டேன்.
அப்படியாம்மா?
ஆமா,
சரி சரி, அதெல்லாம் போகட்டும். உங்களுடைய கருத்துல என்ன?
பால் கொண்டு வந்திருக்கு அண்ணனுக்கு.
யாருக்கு? அண்ணனுக்கு நீங்க கொடுக்க போறீங்களா?
ஆமா.
இங்க பாருங்கம்மா, வேலையெல்லாம் செஞ்சு உங்களுடைய உடல் அயற்சியா இருக்கும்.
ஏமா?
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
அதனால
அதனால நீங்க அரண்மனைக்கு சென்று ஓய்விடுங்க. இந்த பாலை யாருக்கு?
அண்ணனுக்கு.
அண்ணனுக்கு கொண்டு போறீங்க. அதனால இன்று அண்ணனுக்கு நான் கொடுக்குறேன், கொடுங்க.
இந்த பாருமா மகேஸ்வரி, நாளை காலை அவனுக்கு மணிமுடி சுட்டு விழா, வெறும் வழுத்தோடு மணிமுடி சுட்டு விழா படக்கூடாது. அதனால அண்ணனுக்கு தவறாம கொடுத்துடணும்.
அப்படி ஆகட்டும். தாய் இருக்க வேண்டும். இப்பொழுது அண்ணனுக்கு இந்த பாலை கொடுக்க வேண்டும். இப்பொழுது சென்று அண்ணனுக்கு இந்த பாலை கொடுக்கலாம். அண்ணா,
சபா, நாளை இந்நாட்டு இளவரசனுக்கு மணிமுடி சூட்டு விழா நடக்கப் போகிறது. இந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தினந்தோறும் இந்நாட்டு இளவரசி இளவரசனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம். அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்க போகிறேன். யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன். யாரும் வரவில்லை. இப்போது விஷத்தை இந்த பாலில் கலக்குகிறேன்.
ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லை. அண்ணன் எங்கு சென்றிருக்கிறார் என்று ஒன்றும் புரியவில்லை. அண்ணா, எங்கடா இருக்கீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுட்டு விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. எப்படி இந்த நாட்டை சுற்றி வர வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம்
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய மனமிருக்கு, எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி நடந்தால் உயர்ந்தவர் ஆவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
ஆஹா, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டேன். இப்போது அரண்மனைக்கு புறப்படவில்லை. என் தந்தையை பார்க்கிறேன்.
அண்ணா அண்ணா, ஆமா, உங்களை எங்கெல்லாம் தேடி பாக்குறது?
என்னம்மா? என்னம்மா காரணம்?
எங்கண்ணா போனீங்க?
நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரோம்மா.
அப்படியா அண்ணா? விடிந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்தநாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று தந்தை விழா ஏற்பாடு செய்திருக்கின்றார்.
உண்மைதான். ஆமாம்மா. உண்மைதாம்மா.
அண்ணா இங்க பாருங்கண்ணா. அது மட்டுமா, என்னுடைய மணமகிழ்ந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன்.
இந்த அண்ணனுக்கு பரிசா? என்ன பரிசுமா அது?
ஆமா அண்ணா. அண்ணா, அனுதினமும் யாருடைய கருத்தினால் நீங்க பால் இருந்தீங்க?
அன்னை கரத்தினால் பால் அருந்துவேன்.
இன்று மாற்று கருத்தா உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
மாற்று கருத்தாக நீ கொண்டு வந்திருக்கிறியா? குடுமா தங்கா, நீ அம்மா கொண்டு வந்த பால். அனுதினமும் பால் கொடுப்பது யார்? அன்னை தானே.
ஆமா,
அப்படி இருக்கு என்றும் இல்லாம நீ அம்மா கொண்டு வந்த?
அப்ப இந்த தங்கச்சி கொடுத்தா குடிக்க மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. சரி, இந்த பாலை குடிக்க வேண்டும். தங்கா, பால் குடிக்க போறமா?
குடிங்க.
குடிக்கட்டுமா? ஐயோ தங்கா, தாத்தா என்ன மறந்தே போய்விட்டம்மா.
என்னன்னா
நாளை மணிமுடி சுட்டு இருந்த மகிழ்ச்சியா நான் காலையில இருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா.
ஐயா, மண்டு மண்டு ஆளை பாரு, நல்லா இருக்கு.
என்னம்மா? ஐயோ ஏம்மா
இப்படியா பொறுப்பு இல்லாம இருப்ப?
திட்டாதம்மா, சீக்கிரம் நான் குளிச்சு வந்துடுறேன். இங்கே இருமா வந்துடுறேன், இங்கே இருமா வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன்.
சரிண்ணா. காலையில இருந்து குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவே இல்லையா? அதுக்குள்ள பாலை வாங்கி குடிக்கிறேன்னு வாங்கிக்கிட்டாரு. சரி சரி, அண்ணன் வர வரைக்கும் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கலாம்.
மகளே மகேஸ்வரி, என்னம்மா என்ன தனிமையில் என்ன செய்யற?
அப்பா ஒண்ணும் கிடையாதுப்பா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன்.
அப்படியா?
அண்ணன் காலையில இருந்து குளிக்கலையா, பல் கூட தேய்க்கவே இல்லையா? குளிச்சுட்டு வந்து பிறகு இந்த பால் அருந்துருன்னு சொல்லிருக்கிறாரு.
அப்படியா? அப்படி என்றால் இந்த பாலை குடும்பம் குடிக்க போறேன்.
வாய முடுங்கப்பா. இது அண்ணனுக்காக ஆசையா கொண்டு வந்த பால்.
என்னம்மா?
இது அண்ணனுக்கு தான், உங்களுக்கு கிடையாது.
அம்மா, அப்பா கேட்கிற சொன்ன கேள்வா, பாலை குடுமா.
தர முடியாதுப்பா, முடியாது.
கொடுக்க முடியுமா முடியாதா? அப்பா கேட்கிறமா
அப்பா கேட்டா பால் கொடுத்துடணுமா என்ன? இது அண்ணனுக்காக கொண்டு வந்த பால்பா.
கொடுக்குமா? இருந்த போதிலும் குடுமா.
உடல் அயற்சியா இருக்கு, அதனால உங்களுக்கு பால்.
ஆமாம்மா, இந்த நகர்வலத்தை நாட்டு மக்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டார்கள் என்று பார்ப்பதற்காக அனைவரும் வந்து விட்டார்கள் என்று நகர்வலம் வந்தேன். அதனால் அயற்சியா இருக்கு, அந்த பாலை குடும்பம் கொடுக்க போறேன்.
சரிங்கப்பா.
ஆகட்டும். இந்த பாலை குடித்த உடனே இவருடைய நெஞ்சமே வெடித்து இருக்கிறது.
ஐயோ
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, என்னை பாருங்கள் அப்பா.
ஐயோ அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை அண்ணனுக்கு மணிமுடி சுட்டு விழா, எனக்கு பிறந்த நாள் விழா, இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று விழா ஏற்பாடுகள் செய்தீர்களே அப்பா. உங்களுடைய கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களே அப்பா. இப்படி வாழ்ந்து வளர்ந்து விட்டீர்களே தந்தையே. அப்பா எழுதுறீங்களப்பா. அப்பா, காத்தடிச்சா நோகுமண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அப்பா எழுதுறீங்களப்பா, எங்களோட பேசுங்க தந்தையே.
அப்பா என்னை பாருங்கள் அப்பா.
காத்தடிச்சாலோகம் முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காத்தடிச்சா நோகுமண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து முன்னி சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு முன்னி சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகத பிள்ளைய பெத்தி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் பிள்ளைய பொறக்கணும், உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அப்பா.
அடிச்சாலோகம் முன்னே பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பு சாமி கண்ணை குத்திடு முன்னு சோறூட்டி வளர்த்தீங்க.